ஓம் ஸ்ரீ குருவே சரணம். குருவே போற்றி. இன்னைக்கு நம்ம காணொலியில் என்ன பதிவு நம்ம பார்க்க போகிறோம்னா, வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ சக்திகள் வருவதற்காகவும் அவங்கவுங்க குலதெய்வம் எப்பவும் நிரந்தரமாக அந்த வீட்டில் வந்து வாசம் புரிவதற்காகவும் அதுக்குண்டான வழிமுறைகளை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன வழிமுறை பார்த்தீங்கன்னா, அத்தி மரக்குச்சி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அரச மரக்குச்சி, ஆலமரக்குச்சி, வேப்ப மரக்குச்சி, எலுமிச்சை செடி குச்சி, இந்த 5 குச்சிக்கும் மஞ்சள் தடவி அது கூட வந்து பார்த்தீங்கன்னா தர்பப்புல் சேர்த்துக்கோங்க, பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மஞ்சள் கலர் நூல் அப்படி இல்லைன்னா சிகப்பு கலர் நூலில் வந்து நல்லா சுற்றி வாசப்படி, வீட்டு வாசப்படிக்கு உள் சைடும் உள் பக்கமாக தொங்க விடலாம், கட்டி தொங்க விடலாம். அப்படி இல்லைன்னா வாசப்படிக்கு வெளிப்பக்கமாகவும் கட்டி தொங்க விடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாரத்தில் 2 நாள் அதுக்கு ஒரு கற்பூர ஆராதனை காமிங்க, சாம்பிராணி தூபம் காட்டுங்க. இந்த மாரி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா தெய்வசக்திகள் இல்லாத வீட்டில் தெய்வசக்திகள் ஈஸியாக வந்து உள்ளே வர ஆரம்பிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கவுங்க குலதெய்வம் நிரந்தரமாக அந்த வீட்டில் எப்பவும் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இது ஒரு வழிமுறை இருக்குது. இன்னொரு வழிமுறை பார்த்தீங்கன்னா, ஒரு சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீரில் பச்சை கற்பூரத்தை போட்டு கரைச்சி அதுக்கப்புறம் அதில் வந்து தேவையான அளவு தர்பப்புல்லை வந்து போட்டு ஊற வச்சு அதை எடுத்து வீட்டு 4 மூலை சைடு அந்த பக்கமும் நீங்கள் வெளி சைடு புறக்கமாகவும் கட்டலாம், அப்படி இல்லைன்னா உள்புறமாகவும் கட்டி தொங்க விடலாம். அது கூட பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் சேர்த்து இந்த மாதிரி கட்டி விடும்போது கந்திஷ்டி, ஓம்பல் இதெல்லாம் விலகி தெய்வத்தோட அருள் நமக்கு அந்த வீட்டில் கிடைக்கும். இன்னொரு முறையும் இருக்குது. இந்த அதே தர்பப்புல்லை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக வந்து நறுக்கி பச்சை கருப்பத்தையும் வந்து பொடியாக்கி இது ரெண்டுத்தையும் கலந்து வீட்டில் சாம்பிராணி போடும்போது அது கூட கலந்து நம்ம அந்த சாம்பிராணி போக வீடு ஃபுல்லாக போட்டுட்டு வரும்போது மறைமுக தீய சக்திகள் மூலயமா வீட்டில் நடக்கிற அந்த நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் வந்து வெளியேற்றி தெய்வ சக்திகளை வந்து வாசம் புரியும். இது வந்து மிக மிக ஒரு எளிமையான வழிமுறை. இது வந்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இது வந்து வேலை செய்யும். எல்லாம் நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.